இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா காளான் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு கல்பாசி கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. சோம்பு கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றியாச்சுங்க. வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாங்க. தக்காளி ஒரு 2 தக்காளி சேர்த்திக்கலாங்க. தக்காளி வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கி வரட்டுங்க. இதெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ தேங்காய் கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. குழம்பு மிளகாய் தூள் 2 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. நல்லா கலந்து விட்டு இது ஆறட்டுங்க. அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். கிரேவி தாளிச்சிக்கலாங்க. அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதையுமே கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து சேர்த்திக்கலாங்க. கடுகு வெடிச்சிருச்சுங்க. இப்போ வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. பெரிய வெங்காயம் பாதி சேர்த்திருக்குறேங்க. காஷ்மீரி மிளகாத்தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. அரைச்சிக்கிட்டு வந்த விழுது ஊற்றிடலாங்க. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்திடலாங்க. உப்பு சேர்த்திக்கலாங்க. காளான் ஒரு பாக்கெட் சேர்த்திருக்கிறேங்க. தண்ணி அளவு, உப்பு, காரெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. இது ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டுங்க. பாருங்க, நல்லா கொதிச்சு கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு பாருங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கூடையும் சூப்பராக இருக்குங்க. சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி சப்பாத்தி சுட்டு இந்த காளான் கிரேவி வச்சு சாப்பிட்டோம்னா அப்படி இருக்கும்.